தென்மேற்கு வங்கக்கடலில் உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்மேற்கு வங்கக்கடலில் உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை கடற்கரை அருகே உருவாகி இருக்கிறது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா, விவரம் என்ன?
தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு இலங்கை மற்றும் இந்திய பெருங்கடலோர பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கிறது. மேலும் இது இலங்கைக்கு 170 கிலோமீட்டர் கிழக்கே தென்கிழக்கே திசையிலும், அதே போல மட்டாக்கல்பாவிற்கு இலங்கைக்கு கிழக்கு திசையில் 210 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது மேலும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இலங்கை கடற்கரை வழியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்து வரக்கூடிய 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதற்கு பிறகு மேலும் அது தீவிரமடைந்த அடுத்த 48 மணி நேரத்திற்குள் மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதற்கு பிறகாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இலங்கை கடற்கரை வழியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வடக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அதை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் ஆந்திர பிரதேச கடற்கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் என்றால் 29ஆம் தேதி வாக்கில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஆந்திரா பிரதேச கடற்கரையை நோக்கி நகர்ந்து இது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறது. அதனை பொறுத்தவரையிலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. 1ஆம் தேதி வரையிலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக வடதமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.